சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் மகேந்திர பூபதி அவர்களுக்கு புலியென உரிமை கொண்டிருக்கும் அருமை தம்பி காளிஸ் அவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனம் முதல் வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்களின் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதோட ரெண்டு நோட்டு எடுத்துட்டு இது ஒண்ணு, இன்னொரு நோட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
இந்த நடந்து கொண்டிருக்கிற சுற்றிற்கு சிறப்பு பரிசு ராப்பூசர் முருகானந்தம் பாலுபிரஸ் மற்றும் கீழையூர் டி கீழையூர் குருபாண்டரா சார்பாக சிறப்பு பரிசு. காஞ்சிரப்பட்டி எம் எஸ் சி வேல்பாண்டி மங்களா சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆமா, பெப்பர் ஆறு டீம் அறிவிச்ச டீம் வாடி வாசல் வந்துருங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்குலாம் நேர்த்திக்கிறேன். ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு, கேட்கிறாங்களே.
அண்ணே போட்டு அப்புறம் எடுப்போமே திருச்சி. அண்ணே திருச்சி அப்புறம் எடுப்போமே. ஆரம்பிக்கிற துட்டு நீ மட்டும் எவ்வளவுதான்? சீக்கிரம் கைதட்டுங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்த
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனமுதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவகுட்டி நண்பர்களின் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு புதுகை ஸ்ரீ கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை ஜெயமரியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
எங்கள் விழா கமிட்டியின் அழைப்பினை ஏற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட வடமஞ்சுவிரட்டு விழாவிற்கு வருகை தந்து எங்களை ஊக்குவிக்கின்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகன், அகில இந்திய கிரிக்கெட் கபடி கபடி வீரர் அருமை அண்ணன் தமிழ்நாடு காவல்துறை நாகமுத்து அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வணங்கி மகிழ்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்களின் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் நடத்தி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ கொண்டையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஏ ஆர் எம் குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு ஏ ஆர் எம் குரூப் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏ ஆர் எம் குரூப் அன்பு உள்ளத்திற்கு பொன்னாடி போட்டி கீர்த்தி பிரதர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி கௌரவிக்கின்றார்கள். சீக்கிரம் வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்ற மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரம் வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பு காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மண்ணின் மைந்தர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வளர்ச்சியும் எழுச்சியும் என்றும் இன்றும் என்றும் ஆகிக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் நாகமுத்து அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக இன்ஜினியர் தர்மா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை நோக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஸ்ரீ முனீஸ்வரர் துணை திருப்புவனபுதூர் வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் கே சிவாக்குட்டி நண்பர்களின் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கிய தீர்வுள்ள ஒரே நோக்கத்தோடு ஸ்ரீ கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை வேமரியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ல சோழ கைதட்டில் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவர் அவரது மறை காலை
அந்த காலையை எடுப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு
சத்தியமங்கல மரக்காலை நினைவு நேதாஜி உள்ள நண்பர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
விழாவிற்கு வருகை தரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரின் முன்னாள் அமைச்சரின் போர்வாள் எங்கள் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அருமை அண்ணன் ஏ பி ஆர் பழனி அவர்களையும் அன்பு தம்பி பாலாஜி பழனி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். மீண்டும் ஒருமுறை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனபுதூர் வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்களின் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஐயோ,
இது என்னடா அது? இப்பதான் நூத்தி ஐம்பதா இருக்கு உங்களுக்கு. போதுப்பா, நூத்தி ஐம்பத்தஞ்சாச்சு. பத்து ரூபா பாட்டிலுக்கு.
கரந்தப்பட்டி மாரப்பட்டி விளையாட்டு போட்டி, ஜல்லிக்கட்டு போட்டி எந்த விழாவாக இருந்தாலும் முதன்மையாக கலந்து கொண்டு தன்னால் இயன்ற அளவுக்கும் இயலாத அளவுக்கும் நிறைய பண உதவியையும் பண உதவியையும் பெற்றுத்தரும் அன்பு அண்ணன் காபூசன் திரு பழனி அவர்கள் இந்த இந்த முறை இந்த மாபெரும் வடமஞ்சு விழாவிற்கு வருகை அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் ஊழியர்களுக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கின்றார்.
வெளியே
அவர்களுக்கு விழா கமிட்டி மற்றும் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நன்றி நன்றி என்ற வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கின்றோம்.
சரி, வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த நேரம் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவர் வந்து சேர்ல தான் உட்கார்ந்துருந்தாரு நல்லா.
சாமி வந்த மாதிரி இருக்கிறாரு. சீட்டி அடிக்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை,
அந்த ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையினர்
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுர வேலியா, ஐயர் வளர்த்த காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஐயா தந்த வீரமா, காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் நோக்க மருந்து.
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சித்தப்பா, நான் சொல்ல முடியல, பக்கத்துல பாருங்க. சீக்கிரிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய இரவு சரியாக ஒன்பது மணி அளவில் டி டிஜே சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். உனக்கு என்ன பொது மாப்பிள்ள போ. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கீழே இருந்துட்டு ஆர்மி பிடிக்கிற மாதிரி நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் விட்ட வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றிலும் மேனி அசைய
சென்றது புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையர் உன்னை பின்தொடர
இழைத்த நடு கள்ளவன் ஆட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
காலையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடமஞ்சு விழா அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் என்றும் மாரப்பட்டி கரந்தப்பட்டி இளைஞர்களின் வழிகாட்டி ஆரூர் அண்ணன் சிவா மலநாயக் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என இருக்கிற கூப்பி வணங்கி மகிழ்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வடலாப்பட்டி சி குமார் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. சீக்கிரம் நீங்கள் கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் நல்ல வீரர்களை
உங்களது கரகோசை வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசல் என்னும் பாம்பினை யாராக பிணைத்து காலையின் கழுத்திலே திணித்து உறவினரை ஊக்க குரலேற்று ஆடும் ஆட்டமே இதுதான்.
வீரர்களை ஊக்கம் வருந்தார். காவலி வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
இல்லை ராவணன் வேலுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை விட்டு வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகனா, ஐயா அந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
முடியும் என்பது மூளைத்தனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை.
வீரமும் வேகமும் ஒரு சேர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை வாடிவாசலுடைய மாடு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும் ஊழியர்களுக்கும் மதிய அசைவ உணவு உதயம் அளித்த எங்கள் ஆரோக்கிய அண்ணன்
நேரங்கள் நெருங்கி
பழனி மலர் அவர்களுக்கும் பாலாஜி மலர் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றி நன்றி என்ற வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி மகிழ்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் பார் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, எல்லாரும் சீட்டடியில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா, வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனப்புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவகுட்டி என்பதின் அரசன் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்ற
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
Last for two minutes, கடைசி இரண்டே நிமிடம்.
போட்டியில போட்டி, இறுதியில போட்டி.
அருமையான போராட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உட்கார, உட்கார, சீக்கிரம்.
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை தள்ளி மத்தாங்க ஆடுவாங்க. சீக்கிரம் கைதட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்களின் ஊக்கம் மறந்து
என்ன அமைதியா இருங்க? அடுத்தவங்க
நம்ம.
எல்லாரும் ஒண்ணுதானே? சிறப்பான ஆட்டம். மாடு சிறந்த மாடு, காலை சிறந்த காலை. ஒருத்தர் ஒருத்தர் சலிச்சு விடுறதில்ல.
புதுகை பயந்தய தம்பிகளின் வீரன், நம்ம உள்ளூர் மைந்தன், இந்த மாபெரும் வடமஞ்சு விழாவிற்கு முக்கிய காரணமாகவும் மூல காரணமாக விளங்கி தான் வீரன் என்பதை நிரூபித்த அருமை மாப்பிள்ளை சதீஷ் அவர்களுக்கு அனைத்து இளைஞர்கள் சார்பாகவும் மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்து மாபெரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த உலகிலும் தன்னை வீரன் என கண்ட தன்